ஏன்னா இவங்களுடைய அநீதியான ஆட்சி நமக்கு வந்து இதுக்கு மேல் சகிக்க முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு போயிட்டாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் அவங்களுக்கு வழங்கப்படணும். ஆனால் இப்போ என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து பத்து சென்ட் வேணா தாரேன், நீங்க மீதியெல்லாம் அரசுக்கு ஒப்படைச்சிட்டு நீங்க வெளியேறீங்க,
ம் இந்த சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய இலக்கு எதுவா இருக்கும்?
வெற்றி தான். இப்போ தாவக்கையை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, ஒரு புரிதலற்ற பிள்ளைங்க, திரை கவர்ச்சியில மயங்கிய பிள்ளைங்க, அவங்க தான் அதுக்கு பின்னாடி போவாங்க. இன்னொன்று அரசியல் அனாதைகள், மற்றபடி அந்த கட்சிக்குள்ள என்ன இருக்கு தாவக்கையில அங்க வறட்சி, அறிவுக்கு வர வறட்சி அங்க
இப்போ செங்கோட்டையை நாங்கள் தாவிக்கால இப்படி திடீர்னு ஒரு கேள்வியை கேட்டாச்சுன்னா இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஆ சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியின் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் seelan அவர்கள் நம்ம கூட இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து இரண்டாவது முறையா வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அதுவும் சொந்த தொகுதியிலே இரண்டாவது முறை அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த இரண்டாவது முறை அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
கட்சியில மட்டும் இல்லை, நம்ம இனத்துக்கான ஒரு ஒரு உன்னதமான ஒரு அரசியல் நம்ம முன்னெடுத்து வைக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த தத்துவத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய நாம நம்மளுடைய கடமைகளை, நம்மளுடைய பணிகளை தொடர்ச்சி செய்துட்டு இருக்கிறோம். அந்த சூழலில் நம்மளுடைய தலைமை, நாம் தமிழர் கட்சியோட தலைமை யாரை எங்கே வேட்பாளரை நிப்பாட்டணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு செய்கிறாங்க. நம்ம நம்ம கடமையை மட்டும் கர சரியாக செய்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் அவங்க தான் அழைச்சி சொல்கிறாங்க, இந்த வேலையும் கூட நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேட்பாளர் அப்படிங்கிற வேலையை, அந்த கடமையும் அந்த வேலையும் நம்ம எடுத்து செய்கிறோம், அவ்வளோதான்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தான் வேட்பாளர், இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் தான் வேட்பாளர். இந்த இடைப்பட்ட காலங்களில் மக்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூட இருந்திருக்க, குறிப்பாக இந்த கனிம வள பிரச்சனைக்கு வந்து களத்தில் வந்து உயிரே பணைய வச்சு நின்றீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த சட்டமன்ற தேர்தல் நீங்கள் மக்கள் மத்தியில் போனதுக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மக்கள் மத்தியில் போகும்போது மக்கள் மத்தியில் அந்த வரவேற்பு எப்படி இருக்கு?
மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே நடக்கக்கூடிய இந்த அரசோட அநீதிகள் அத்தனையும் நம்மள்ட்ட வந்து சொல்கிறாங்க, கோரிக்கையாட்டு வைக்கிறாங்க, இதை எப்படியா சரி சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தீவிரமாக வேலை செய்யுங்க, நாங்கள் வந்து நாங்கள் உங்களோட தீவிரமாக நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆக வேண்டிய தேவை இருக்குது, நாம் தமிழர் வெற்றி பெற்று ஆக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்ட்டு மக்களே வந்து நம்மள்ட்ட அழைச்சி சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய அநீதியான ஆட்சி நமக்கு வந்து இதுக்கு மேல் சகிக்க முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு போயிட்டாங்க. மலைவாழ் மக்களுக்கு அவங்களுடைய பூர்வீக நிலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வன உரிமை சட்டப்படி அவர்களுக்கு வந்து ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் அவங்களுக்கு வழங்கப்படணும். ஆனால் இப்போ என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு வந்து பத்து சென்ட் வேணா தாரேன், நீங்க மீதியெல்லாம் அரசுக்கு ஒப்படைச்சிட்டு நீங்க வெளியேறீங்க, வெளியே வந்தவரை வெளியே எங்கேயாவது ஒரு நிலத்தை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பூர்வீக நிலத்திலிருந்து அவர்களுடைய அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு செயலை தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ம்
அதே மாதிரி அரசு ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள்ல ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல ஒரு ஆறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு கிட்ட நமக்கு வந்து ரப்பர் தோட்டங்களாட்டு மாற்றி வச்சிருக்க வச்சிருந்தாங்க. அதுக்கும் இப்போ வந்து அதை பராமரிக்காம, பராமரிப்பு இல்லாம அந்த பகுதிகள் அத்தனையும் வந்து திரும்பவும் வந்து வனப்பகுதிக்கு போய் அங்க அந்த இவ்வளோ வேலை செய்துட்டு இருந்த மக்கள் அத்தனையும் வெளியேற்றக்கூடிய ஒரு செயலை தான் செய்துட்டு இருக்காங்க. மலைவாழ் மக்களையும் அவங்களுடைய பூர்வீக நிலத்திலேருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு செயல் தான் செய்துட்டு இருக்காங்க. ஒன்று சொல்லட்டுமா, மலைவாழ் மக்கள் தான் மலைகளின் பாதுகாவலர்கள்.
இப்போ அவர்கள் இது அங்கு வசிக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ காட்டு யானைகள் எல்லாம் வருது. அப்போ அந்த யானைகள் இவர்களுடைய வீடுகளை தொல்லை செய்யாமல் இருக்கிறதுக்காக ஒரு கிரன்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பள்ளம் தோண்டி வைக்கிறது, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ சமீபத்தில் கூட அந்த பள்ளம் வந்து தோண்டி பத்து ஆண்டுகள்கிட்ட ஆயிட்டு. அப்போது ம மண் அந்த இடத்துல நிரம்பிடுது, மழை பெய்து மண் நிரம்பிடுது. அதனால எளிதாக யானைகள் அந்த பகுதியோட இறங்கி மறுபக்கம் மக்கள் குடியிருக்கும் பக்கம் பக்கத்தில் வருது. அப்போ இதை வந்து சரி செய்து தாங்க அப்படிங்கிற கோரிக்கையும் நம்ம மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட வனத்துறையிடமும் முறையாக தெரிவித்திருந்தோம்.
ம்
இது வரைக்கும் அதுக்கு நடவடிக்கை இல்லை. அப்போ இந்த மக்களை மக்கள் குறித்த எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஒரு அரசாக தான் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கு.
அவங்கள வனப்பகுதியிலிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், அதுக்காக தான் இப்போ வந்து அந்த கரஞ்சை வெட்டிட்டாங்கன்னா அந்த மக்கள் அங்கே மீண்டும் குடியிருப்பாங்க. அவங்க எப்பயாவது அவங்க இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு செயலை தான் அந்த அரசு செய்து கொண்டிருக்காரு.
ம்
அவங்க தான் அந்த மண்ணின் பாதி பாதுகாவலர்கள், வனத்தின் பாதுகாவலர்கள். அவங்க வந்து அந்த பகுதியில் இருந்தால் தான் வனம் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ அவங்கள அகற்றிட்டு அந்த இடத்த என்ன செய்ய போறீங்க? கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்க போறீங்களா?
பல சிக்கல்கள் இங்கே இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருந்தீங்க?
பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டுகள்.
பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி வாக்கு வாங்கியிருந்தீங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கும்?
வெற்றி தான், வெற்றி ஒன்று தான், வெற்றி ஒன்று தான் நமக்கு எல்லா துன்ப புட்டுகளுக்குமான சாவி.
வெற்றி தான்.
மக்கள்கிட்டேருந்து இவ்வளோ கோரிக்கைகள் வருது, மக்களோட இவ்வளோ போராட்டங்கள் நம்ம நடத்திட்டு இருக்கோம், எல்லா விடயங்களையும் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கவனிக்கிறோம், எல்லாத்துக்கும் தீர்வு நம்ம மண்டைக்குள்ளே இருக்குது. அந்த தீர்வுகள் அத்தனையும் செயல்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போதைக்கு மனுவாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மனுக்கள் வந்து புறக்கணிக்கப்படுது, கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், உள்ளாட்சி நிர்வாகங்களாக இருக்கட்டும், மனுக்கள் கொடுக்கும்போது வாங்கி வைக்கிறாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு கேட்டால் பத்து சதவீத மனுக்கள் கூட நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும்போது நமக்கு கிட்ட அதிகாரம் வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டளை போட முடியும், இதை செய்து முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்.
இப்போ இங்கே வந்து மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடியது ஒன்று வந்து திமுக, அதுக்கு அடுத்தது வந்து அதிமுக. இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, தவெக புதுசாக வந்திருக்காரு. இவர்களை கடந்து உங்களுடைய வெற்றி வந்து எப்படி உறுதிப்படுத்த போய்?
இப்போ தவெக அந்த மாதிரிப்பட்ட கட்சி, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் கூட வந்திருக்கு அப்படின்னா அது வந்து நம்மளை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏன் பாதிக்காது அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு கருத்தியலை முன்வைத்து மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உள்வாங்கி அந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை நோக்கி நம்ம வந்து தீர்வை வழங்கி அதை அது குறித்து மக்களை அரசியல் மயப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அப்போ இதை கவனித்த மக்கள் வேற எந்த கட்சியும் போக மாட்டாங்க, வேற யாருக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ தாவக்கையை பொறுத்தவரை என்ன அப்படின்னா ஒரு புரிதலற்ற பிள்ளைங்க, திரை கவர்ச்சியில மயங்கிய பிள்ளைங்க, அவங்க தான் அதுக்கு பின்னாடி போவாங்க. இன்னொன்று அரசியல் அனாதைகள் சிலர் அதுக்குள்ளே போவாங்க. சிலர் வந்து காசு பணம் வச்சிருப்பாங்க, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து மாதிரி நம்ம காட்டிக்கணும், அதுக்காக அந்த கட்சிக்குள்ள போவாங்க.
இப்போ செங்கோட்டையன் அங்கே தாவேக்கால போயிருக்கார், செங்கோட்டையன் தாவேக்காவுக்கு போயிருக்கார்.
மற்றபடி அந்த கட்சிக்குள்ள என்ன இருக்கு? என்னங்க? ஆமா, அவரை வந்து அதிமுக வெளியேற்றினாங்க, வேற வழி இல்லை, அதனால போறாரு.
இப்போ தவெக வந்து நம்ம வந்து தற்கொலைகள் அப்படின்னு சொன்னாலும், ஒரு ரசிக கூட்டம் அப்படின்னு சொன்னாலும், ஒரு மிகப்பெரிய தமிழகத்துல வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி இருக்கக்கூடியவர் தான் செங்கோட்டையன். அவரே வந்து தாவேக்காவுக்கு போனோம்னா அப்போ வந்து அவர் அவருடைய அரசியல் பார்வை எந்த மாதிரியா இருந்திருக்கணும்? ஏன்னா வந்து அவர் வெளியே வந்து திமுகவுக்கு கூட வந்திருக்கலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஏன்னா திமுகலேருந்து அவருக்கு அழைப்பு கொடுத்து சேகர்பாபு அவரை வந்து நேரில் பார்த்து சந்திச்சு பேசியிருந்தாரு. அப்படி இல்லைன்னா பல கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக நம்ம வந்து களத்துல வந்து தனியாக வந்து தேர்தல் சந்திச்சுட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய சக்தியா வளர்ந்துட்டு இருக்கோம். நம்மளை வந்து ஒரு ஆப்ஷனாக எடுத்திருக்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு அவர் டிவிகே பக்கம் விஜய் பக்கம் போய் நிற்கணும்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அந் அந்த பக்கம் வந்து ஒரு திரை கவர்ச்சியில் மயங்கிய ஒரு கூட்டம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, வேற ஒரு கட்சியில் போயாச்சு அப்படின்னா இவருக்கான முக்கியத்துவம் வந்து குறைக்கப்படும், முக்கியத்துவம் பெருசாக இருக்காது. நாம் தமிழர்ல வந்தால் நாம் தமிழர்ல இதை இவரோட சிறந்த கொள்கை உள்ள சிறந்த தத்துவார்த்தம் உள்ள மா மாணவர் பாசறையே இருக்கு, இவரோட சிறப்பாக பேசக்கூடிய.
ம்
ஆனால் தாவைக்கால அங்கே வறட்சி, அறிவுக்கு வர வறட்சி, அங்கே அந்த வறட்சியை இவர் பயன்படுத்திக்கிறார். ஆளுமைகளுக்கும் அங்கே வறட்சியா இருக்கு. அங்கே ஆளுமைகள் இல்லையே, யார் அங்கே ஆளுமையா இருக்கா?
ஆளுமைகள் இல்லை அப்படின்னு சொல்லி. ம்
தலைமை முதல் ஒண்ணுமே ஆளுமைகள் இல்லை. தலைமை ஆளுமையா இருந்தால் தானே கீழே உள்ளது ஆளுமையாக உருவாக்க முடியும்.
இப்போ தொடர்ந்து வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கடந்த தேர்தலில் மக்களை சந்திக்கும் போது வந்து இங்கே வந்து தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இங்கே கிடையாது. அந்த இளைஞர்கள், பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் அப்படி பலமாக நின்னாங்க. குறிப்பாக இளைஞர்கள் பலமாக நின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு வந்து மக்களை சந்திக்க நீங்கள் களத்தில் போயிட்டு இருக்கீங்க. இப்போ தவெக இங்கே இருக்குது. இதே மாதிரி இளைஞர்களுடைய பலமும் வந்து தவெகவுக்கு இருக்கு. இந்த பத்மநாபபுரம் தொகுதி களத்தில் நீங்கள் அதை வந்து உணர்றீங்களா? தவெகவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆதரவு இருக்கு அந்த மாதிரி நீங்கள் உணர்றீங்க?
இப்போ இவர்களுடைய செயல்பாடுகளை அத்தனை மக்கள் பார்க்குறாங்க. மக்கள் பார்த்துட்டு அந்த திரை கவர்ச்சியில் இருக்கக்கூடிய சில மக்கள் தான் அதுக்கு பின்னாடி அதை நம்பிட்டு இருக்காங்களே தவிர பெரும்பாலான மக்கள் இந்த சமூக மாற்றம் ஏற்பட வேண்டும், சமூக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், சமூகம் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய மக்கள் யாருமே அதுக்கு போறது கிடையாது. நாம் தமிழரை இன்னும் வலுப்படுத்துறதுக்கான முயற்சி ஈடுபடுறாங்க. நாம் தமிழர் தான் சரியா.
களத்தில் அதை உணர முடியுது.
இப்போ இது டிவிக்கே வந்த பிறகுதான் நாம் தமிழருடைய அருமை புரியுது மக்களுக்கு. இது பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவது அது
ஓகே, அது களத்தில் வந்து உங்களால் உணர முடியுது.
முடியுது. அப்ப சொல்றாங்க நாம் தமிழர் தான் சரியான பாதை. அதாவது ஒரு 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 சிறந்த ஒரு என்னது ஒரு வைரம் இருக்குன்னு வைங்க, அந்த வைரத்தை வந்து பட்டை தீட்டும் போது பட்டை தீட்டும் போது தான் அது வந்து சிறந்த வைரம் மட்டும் மாறும், அப்படிதானே? அது வந்து வெளியே வெளியே தெரிய வரும். அதே போல இந்த நாம் தமிழர் மேல எத்தனை கருத்தியல்கள், எத்தனை தாக்கு தாக்குதல்கள், எத்தனை வந்து வரவுகள், புது வரவுகள் எல்லாம் வந்து அடிக்க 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 இது வந்து சிறந்ததாட்டு மக்கள் மத்தியில மிளிர்ந்து வந்துட்டு இருக்கு. அதான் அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம்
எத்தனை கருத்தியல் வேணாலும் வரட்டும், எத்தனை நடிகர்கள் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கட்டும், எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், வந்தாலும் நாம் தமிழருடைய தத்துவம் தனித்துவமானது, உன்னதமானது, மிகச் சிறந்தது, உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடியது நாம் தமிழருடைய தத்துவம், தமிழர்களுடைய தத்துவம். அதான் நாம் தமிழர் சுமந்து வருது. அப்ப இது வந்து தனித்துவமாக, அவுட்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்கல்ல, தனித்துவமாக வெளிப்படுது.
ம் சரி, ஓகே. இப்போ வந்து கடந்த தேர்தலில் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து உங்களுடைய தொகுதி மக்கள் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இதே மாதிரி கட்சி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படி இந்த இந்த விஷயங்களை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆட்சி வரைவு திட்டம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த ரெண்டையும் கடந்து இப்போ பல சிக்கல்கள் வந்து இந்த ஐந்து ஆண்டுகளிலே நடந்திருக்கு. இந்த மையப்படுத்தி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய தொகுதி மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னென்னவா இருக்கு?
வாக்குறுதிகள் இந்த மக்கள் நலன் சார்ந்து, இந்த நில மேம்பாடு சார்ந்து, எங்கெங்கே என்னென்ன திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படாமல் கிடக்கிறதோ அதை அத்தனையும் வந்து சரி செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த நிலத்தில் நமது அதிகாரம் வந்துட்டு அப்படின்னா இங்கேருந்து கனிம வள கடத்தல் முற்றிலுமாக தடுத்து நிறுத்தப்படும். இங்கேருந்து கேரளாவுக்கு ஒரு லோடு கூட போகாது, மொத்த மொத்தமாக தடுத்து நிறுத்தப்படும். ஏன்? கேரள மக்களுக்கு நாம் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை மகிழ்ச்சியோடு நாங்கள் தாரோம். அரிசி தாரோம், பருப்பு தாரோம், காய்கறிகள் தாரோம், பால் தாரோம், முட்டை தாரோம், இறைச்சி தாரோம். எல்லாமே நாங்கள் உற்பத்தி பண்ண பொருட்கள் மகிழ்ச்சியாக தாரோம். நீங்கள் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. ஆனால் இவை அனைத்தையும் உற்பத்தி செய்வதற்கு தண்ணீர் தேவை. அந்த தண்ணீரை உற்பத்தி செய்வது மலைகள். அந்த மலைகளை வெட்டி கொண்டு போகிறத ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதே நம்மளுடைய கொள்கை நிலைப்பாடு. அப்போது அடுத்த கேள்வி இருக்கு. அப்போ உள்ளூர் மக்களுக்கு கட்டுமான தேவைகளுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குழிப்பாறை, அதாவது தரைமட்டத்துக்கு கீழே உள்ள பாறைகளை ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டம் எடுத்து உள்ளூர் மக்கள் கட்டுமான தேவைகளுக்கு குறைந்த விலைக்கு அரசே வழங்கும். எப்படி? தனியார்ல அரசே வழங்கும். இது நம்மளுடைய கொள்கை. அப்புறம் நம்முடைய சாலைகள் அனைத்தையும் மேம்படுத்தப்பட்ட சாலைகளாக மாற்றுவோம், சிறந்த சாலைகளாட்ட. அதாவது ஒரு வாட்டி போட்டோம்னா ஒரு ஏ ஏழு எட்டு வருஷம் அது வந்து நிரந்தரமாக நல்லபடியாக இருக்கும். அதில் ஊழல் லஞ்சம் ஒருத்தனும் வாங்க முடியாது. அப்படி ஊழல் லஞ்சம் வாங்கக்கூடியவனு எந்த கான்ட்ராக்டும் அவனுக்கு கிடையாது. நேர்மையானவங்களை தான் கொடுக்கறது, அதை முறையாக கண்காணிக்கிறது, சரியாக செயல்படுத்துறது. சரியா? இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு அவர்கள் நிலத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஏற்பாடுகள் அத்தனை செய்யப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா பாலமூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த பகுதி போகிறதுக்கு காளிகேசம் அப்படிங்கிற ஆற்றை கடந்து தான் போகணும். இந்த காளிகேசம் ஆற்று ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க. ஒரு இருசக்கர வாகனம் போகிற அளவுக்கு ஒரு பாலம் போட்டிருக்காங்க. நாங்கள் அப்போவே அந்த கோரிக்கை வச்சோம். என்ன அப்படின்னா, இருசக்கர வாகனம் இல்லை, ஒரு எல்லா வாகனங்களும் போகிறதுக்கான ஒரு பாலம் மாட்டம் அதை கட்டுங்க அப்படின்ட்டு ஒரு ஏரியா அவங்க கட்டலை. மீண்டும் நம்ம வந்து அந்த கோரிக்கை இருந்துட்டு தான் இருக்குது. அப்போது காளிகேசம் பாலம், காளிகேசம் பகுதியில் அந்த சப்பாத்திற்குரிய பகுதியில் ஒரு மேம்பாலம், அனைத்து வாகனங்களும் போகிறதுக்கான மேம்பாலம் ஒன்று கட்டப்படும். அந்த பாலம் வழியாக தான் பாலமூர் போகக்கூடிய மக்கள் போவாங்க. அதே மாதிரி பாலமூரில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மின்சாரம் இங்கே தான் கொண்டு செல்லப்பட்டது. அது அங்கங்கே அங்கங்கே வனத்தில் தடை செய்யப்பட்டு கிடக்கு. அதை வந்து சரி செய்து அவங்க மின்சாரம் அடிப்படையாக வழங்குறதுக்கான ஏற்பாடு, அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அங்கே மேம்படுத்தப்பட்டு சாலைகள் போடுறது, இதெல்லாத்தையும் போட்டு சரி சரி செய்கிறது. அதே போல் பேச்சிப்பாறை பேரூராட்சிக்கு உட்பட்ட, பொன்மனை பேரூராட்சிக்கு உட்பட்ட மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்ட ஒரு நிலைமாட்டம் அந்த இடத்தை மாற்றுறது. அதே மாதிரி தச்சமலை, தோட்டமலை, அப்போ அந்த அந்த மாதிரிப்பட்ட பகுதிகள்லேருந்து அணையில் படகு மூலமாக தான் காலையில் பள்ளி சிறுவர்கள் இங்கே வராங்க. அந்த பள்ளி சிறுவர்களுக்கு இலவசமாக படகு சவாரி செய்வதற்கான ஏற்பாடுகளை அரசு சார்பில் வந்து முன்னெடுக்கப்படும் அரசு சார்பில் முன்னெடுக்கப்படும். அதே மாதிரி எல்லா பேரூராட்சி, ஊராட்சி மற்றும் நகராட்சிகள்லையும் விளையாட்டு மைதானம் ஒன்று, விளையாட்டு மைதானம்னா எல்லா பேரூராட்சியிலும் இடம் இருந்துச்சுன்னா பண்ண வாய்ப்பு இருக்கும். இடம் இல்லாத பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு விளையாட்டு கூடம், உடற்பயிற்சி கூடமாவது ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடு, அதோடு சேர்த்து ஒரு நூலகம், படிப்பதற்கான நூலகம் ஒன்று ஏற்படுத்தப்படும். அதுபோல் ஒவ்வொரு பகுதிகள்லையும், ஒவ்வொரு ஊராட்சி பஞ்சாயத்துகள்லையும் நாம் வேளாண்மை செய்த பொருட்களையும் இருக்கட்டும், அப்புறம் இறைச்சி, மீன்கள், காய்கறிகள், இதையெல்லாம் விற்பனைக்கான விற்பனை கூடங்கள், அது வந்து எப்படி உயர்தரத்திலான ஒரு விற்பனை கூடங்கள் உருவாக்கப்படும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணில் போட்டு வித்துட்டு இருப்பாங்க. வெறும் மண்ணில் ஒரு கோணிப்பை விரித்து அதில் வந்து மீனை வித்துட்டு இருப்பாங்க. அந்த வந்து அங்கே வந்து சுகாதாரமற்ற ஒரு சூழல் காணப்படுது. அதை மாற்றி வளர்ந்த நாடுகள் எப்படி இருக்குமோ அதே போல் ஒவ்வொரு பகுதிகளிலும் சுத்தமாக, சுத்தம் சுகாதாரமாக அந்த பகுதி வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி நீர்நிலைகள் அத்தனையும் மீட்டுருவாக்கம் செய்து அதை சுற்றி ஆக்கிரமிப்புகள் அகற்றி கரைகள் வலுப்படுத்தி அந்த கரைகள் சுற்றிலும் பலன் தரக்கூடிய பல வகை மரங்கள் நட்டு பராமரித்து ஒரு பசுஞ்சோலையாக அந்த நிலத்தை மாற்றுவோம். ஒரு குளம் இருக்குது அப்படின்னா அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மாலை நேரங்கள் அங்கே வந்து ஓய்வெடுத்து குழந்தைகள் விளையாடுறதுக்கான சின்ன வந்து விளையாட்டு கூடங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் இதை அனைத்தையும் ஏற்படுத்தி அந்த நிலத்தை வந்து பாதுகாக்கிறது. பெரிய குளங்களாக இருக்கும்போது அந்த குளத்து குளத்துக்குள்ளே படகு சவாரி செய்கிறது, அப்போது சுற்றுலா மாதிரி மக்கள் ஓய்வாக இருக்கும்போது வந்து அந்த இடத்துல மகிழ்ச்சியோடு அவங்களுடைய நேரத்தை கல கழிக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் உறுதியாக செய்யப்படும். அதே போல் நமது சுற்றுலாத்தலமான மாத்தூர் தொட்டிப்பாலம், அதை சுற்றியும் இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கே வந்து பார்க்கிங் வசதி ஒழுங்கு இல்லாமல் இருந்துட்டு இருக்கு, அதை வந்து சரி செய்யப்படும். மாத்தூர் தொட்டிப்பாலத்தில் கசிவு ஏற்பட்ட பகுதிகள் அனைத்தையும் சரி செய்வோம். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் பக்கத்தில் எங்களுடைய குவாரிகள் அத்தனையும் தடை செய்யப்படும், மூடப்படும். அதே போல் அந்த பக்கத்தில் கழிப்பறை வசதி முதல் எல்லா வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு சுற்றுலாத்தலத்தை சுற்றி சின்ன ஹட்டு மக்கள் வந்து தங்கி போகிறதுக்கான, அங்கே வந்து உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகள், சுற்றுலாவுக்கான அடிப்படை ஏற்பாடுகள் அத்தனையும் செய்யப்பட்டு அந்த இடம் மேம்படுத்தப்படும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, அந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாட்டு அரசு சார்பிலே அதை பண்ணி கொடுப்போம். இப்போ அங்கங்கேயா போட்டு வித்துட்டு இருப்பாங்க, அதை வந்து முறைப்படுத்தி கடைகள், கடை தெருக்கள் உருவாக்கி அந்த கடை தெருக்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்துகிற மாதிரியும் இவங்க விற்பனை செய்கிற மாதிரியான ஏற்பாடுகள். அப்புறம் வேலை வாய்ப்பு, படித்த பிள்ளைங்களுக்கு அவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற தொழில் பயிற்சிகள் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கான ஏற்பாடுகள் அது உறுதியாக செய்யப்படும். அப்புறம் வேலை தேடுவோர், வேலை வழங்குவோர், இவர்களை இணைப்பதற்கான ஒரு ஒரு ஆப், மொபைல் ஆப் ஒன்று உருவாக்கி உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு தோட்ட வேலை, தோட்டம் வச்சுருக்கீங்க, உங்கள் தோட்டத்துக்கு ஒரு பத்து பேர் வேலைக்கு வேணும். ஆனால் இன்னொருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார், அவருக்கு வந்து வேலை வேணும், அவருக்கு எங்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. பொதுவாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சாலைகளின் சந்திப்புகளில், முக்கிய சந்திப்புகளில் காலை நேரங்களில் ஐந்து மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. அப்போ வேலை தேட தேடுறாங்க, அந்த இடத்துல வந்து எனக்கு அஞ்சு பேர் வேணும், பத்து பேர் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு கூட்டிட்டு போவாங்க. சிலருக்கு வேலை கிடைக்கும், சிலருக்கு வேலை கிடைக்காது. கிடைக்காதனால அந்த வீட்டுக்கு வருமானம் வராது. அப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு மொபைல் ஆப் மூலமாட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று உருவாக்கி அங்கே ஒரு ஆளை வேலைக்கு அமர்த்தி அவங்க என்னென்னா என்னென்ன வேலைகளுக்கு யார் எத்தனை பேர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டா போதும், கூப்பிட்டு சொன்னா போதும், இவங்க வந்து பதிவு செய்து வைப்பாங்க இணையத்தில். பதிவு செய்து வச்சுட்டு இந்த வேலைக்கு இந்த பகுதியிலேருந்து இத்தனை பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னா யார் வேலை கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆட்களை அனுப்புறதுக்கு வாங்காமல் அந்த மாதிரியான ஏற்பாடுகள்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாற்று கட்சியினர்கிட்டையாவது இப்படி திடீர்னு ஒரு கேள்வியை கேட்டாச்சுன்னா இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ஆ சொல்லுங்க.
இதுக்கான ஒரு ஏற்பாடு. அப்புறம் வந்து இங்கே உள்ள மதுக்கடைகள் ஒன்றுமே இருக்காது. ஒரு மதுக்கடை என் தொகுதிக்குள்ள இருக்காது. மதுக்கடைகள் இல்லாத மதுவற்ற ஒரு நிலமாற்று மாற்றப்படும். நம்ம அரசு வந்துட்டு அப்படின்னா பனம்பால் தென்னம்பால் இறக்கிறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டு ஊருக்கு ஒதுக்கு ஒதுக்குப்புறமாக அதை வந்து வாங்கி பருகிட்டு உடலை வந்து வலுப்படுத்திட்டு வரதுக்கான ஏற்பாடு. அப்புறம் ஜிம் இருக்குல்ல, உடற்பயிற்சி கூடம், அதுவும் எல்லா பஞ்சாயத்துலையும் கொண்டு வரதுக்கான ஏற்பாடு. நீர்நிலைகள் அத்தனையும் மேம்படுத்துவதற்கான ஏற்பாடு. நீர்நிலைகளை எக்காரணம் கொண்டு எங்கேருந்து கழிவுகள் கலக்கக்கூடாது. நீர் வந்து புனிதமானது. அந்த புனிதமான நீர் சுத்தமாக பாய வேண்டும். அதற்கு முதல்ல விழிப்புணர்ச்சி மக்கள்கிட்ட முதல்ல வந்து நான் அதை செயல்படுத்தணும்னா அங்கங்கேயா போட்டு எல்லா எல்லா வீடுகள்லையும் இதை போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிடுவேன். நீங்கள் வந்து ஏன் நீர் நீரை வந்து பாதுகாக்கணும், ஏன் நீர்களில் நீர்நிலைகளில் குப்பைகளை போடக்கூடாது, கழிவுகளை கொட்டக்கூடாது அப்படிங்கிற அவேர்னஸ் விழிப்புணர்ச்சி முதல்ல வந்து ஏற்படுத்திட்டு அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் பக்கத்தில் தேவையான இடங்கள்ல குப்பை தொட்டிகள், அதாவது மட்கும் குப்பை மட்காத குப்பைக்கான குப்பை தொட்டிகள் வைத்து அதை முறையாக தரம் பிரித்து அகற்றுவதற்கான ஏற்பாடு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே போ வந்து நெகிழி குப்பைகளை போட்டு நெகிழி குப்பைகளை போட்டு எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒட்டுமொத்தமாக தடை செய்யப்படும். அது ஒருபோதும் செய்யக்கூடாது. அந்த நெகிழி குப்பைகள் அத்தனையும் எடுத்து முறையாக தரம் பிரித்து அதை என்ன பண்ணுவோம், இங்கேருந்து பக்கத்தில் எங்க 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 திருநெல்வேலி தாண்டி சங்கர் நகர் இருக்குல்ல, அந்த பகுதிகளில் அதை சிமெண்ட் தயாரிக்கிறதுக்காக அதை பயன்படுத்துறாங்க.
ம்
சரியா? அப்போ அந்த நெகிழி குப்பைகள் அத்தனையும் அங்கே கொடுத்துருவோம். அது சிமெண்ட் ஆட்டு மாதிரி நமக்கு திரும்ப வரும். எதுக்கு நம்ம எரிக்கணும்? காற்றை நஞ்சாக்கக்கூடிய செயலை ஒருபோதும் செய்ய மாட்டோம். அதுபோல எங்கெல்லாம் வாய்ப்பு உண்டோ பள்ளிக்கூட வளாகங்கள், கல்லூரி வளாகங்கள், அரசு அலுவலக வளாகங்கள், நீர்நிலைகளின் ஓரங்கள், அதுபோல சாலைகளின் ஓரங்கள், வெற்று நிலங்கள், இது எல்லாத்திலையும் வந்து ஏராளமான மரங்கள் விதைப்பதற்கான ஏற்பாடு. அப்ப நம்ம ஒரு நாலு ஆண்டுகள் அந்த மரத்தை பாதுகாத்துடணும்னு வச்சுங்க. நாலு ஆண்டுகள் தா தாண்டும் போது அது வந்து ஒரு ஓரளவு உயரம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
ம்
அப்போ வளர்ந்துட்டுன்னு வச்சுங்க, நாலு ஆண்டுகள் தாண்டும் போது இந்த நிலைமை பசுஞ்சோலையா மாறும். எனக்கு பெரும் விருப்பம் உண்டு. என்ன அப்படின்னா, சாலைகளில் ஒருத்தர் நடந்து போறாரு அப்படின்னா நல்ல உச்சைக்கு அவருக்கு மேல வெயில் படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பசுஞ்சோலையாட்டு இந்த நிலத்தை மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு பெரும் கனவு, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கனவு கூட.
நான்கு ஆண்டுகள்ல நீங்க வளர வச்சுட்டு போயிருவீங்க. அதுக்கு அடுத்த வாட்டி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா அவங்க வெட்டி விற்கிறது வசதியா இருக்கும்னு இருக்கு.
இப்போ நாம் தமிழர் அரசு வந்துருச்சுன்னு வச்சுங்க, யாரும் வெட்டி வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது.
இல்லை உங்களுக்கு வாய்ப்பு வரலைன்னா சொல்றேன்.
இப்போ அதுக்கு முன்னாடி நான் வந்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்ச்சி உருவாக்கி விட்டுரும் விட்டுட்டு போயிடுவோம்ல, அதுக்கப்புறம் அந்த மக்களை பார்த்துப்பாங்க.
ம்
ஒரு அண்ணன் சொல்லுவாங்கல்ல, ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு வந்து தானே சேர்வதல்ல, மக்களை அதை செய்ய வைப்பது. அரசியல் மயப்படுத்தப்பட்ட மக்கள் அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ கேரளாவில் பாருங்க, மரம் வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது.
முடியாது.
ஒரு அரசியல் நினைச்சாலும் வெட்ட முடியாது. ஏன் வெட்ட முடியாது? அந்த மக்கள் விழிப்பு அடைந்து விட்டார்கள். அரசியல் மயப்படுத்தப்பட்ட மக்களாக அங்கு காணப்படுகிறார்கள். அதுபோல அரசியல் மயப்படுத்தப்பட்ட பட்ட மக்களாக, விழிப்படைந்த மக்களாக, சமூக அந்த இயற்கை சூழலை வந்து நேசிக்கக்கூடிய மக்களாக, அதை பராமரிக்கக்கூடிய மக்களாக மாற்றி விட்டு போயிட்டா முடிஞ்சல வேலை.
நம்ம தான் செய்யணும் இல்லை, நமக்கு எத்தனை சில நாண்டு சில நாட்கள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பூமியில, அப்படிதானே?
ம். நமக்கு வாய்ப்பு கிடைக்கலனாலும் மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. இப்ப நான் சொல்ல முடியல இந்த இந்த கனவுகள், இந்த கனவுகளை நான் தான் வந்து செய்யணும் இல்லை, இந்த நிலத்துல வரக்கூடியவங்க செய்துதான் ஆகணும். உங்களால செய்ய முடியலன்னா நான் வந்து செய்யறேன், நாங்க வந்து செய்யறோம், நாம் தமிழர் வந்து செய்யறோம்.
அவ்வளவுதான்.
நாம் தமிழர் உறுதியா செய்யும். நீங்க வாக்குறுதி கொடுப்பீங்க, செய்ய மாட்டீங்க. நாம் தமிழர் கட்சி வாக்குறுதி கொடு கொடுத்ததையும் செய்யும், கொடுக்காதையும் செய்யும். இது வாக்குறுதி கிடையாது, இது கனவு. இந்த கனவை நிறைவேற்றி இது ஏன் நிலம், என் வீடு எவ்வளவு அழகா நான் பராமரிக்கணும்னு நான் நினைப்பேன், என் வீட்டை எவ்வளவு எவ்வளவு சிறப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். இது என் நாடு, என் நான் பிறந்த நிலம் நினைக்க மாட்டேனா?
நிச்சயமா.
வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வாராரு, வெளியூர்லேருந்து ஒருத்தர் வாராருன்னா இது யாரோட நிலம், யாரோட ஊரு அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு என் நிலத்தை மாற்றி வச்சுட்டு போயிடும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நம்ம இதுக்கு முன்னாடி சந்திச்ச சட்டமன்ற தேர்தலை விட ஒரு சிக்கலான தேர்தலாக தான் இருக்க போகுது. ஏன்னா அதுக்கு உதாரணம் இப்போ வந்திருக்கு எஸ்ஏஆர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வழக்கமாக அந்த திராவிட கட்சிகள் கொடுக்கக்கூடிய இலவசங்கள், இந்த பொய் வாக்குறுதிகள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த பொங்கலுக்கு கூட ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறதா ஒரு பேச்சு அடிப்படை, உண்மையா இல்லையான்னு தெரியல. ஒரு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடியவங்க தான். இதெல்லாம் கடந்து இந்த தேர்தலை வந்து நீங்க எப்படி சந்திக்க போறீங்க? இந்த பொய்யான ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில கட்டமைக்கிறாங்க, மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து எந்த அளவு விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இவர்கள் வந்து தேர்தல் தேர்தலை குறித்து சிந்திப்பவர்கள், இவர்கள் அரசியல் வாதி வாதிகள். நாம வந்து எதிர்கால சந்ததிகளை குறித்து சிந்திக்கிறோம். நாம வந்து என்ன முயற்சி பண்றோம் அப்படின்னா, நம்ம அடுத்த தலைமுறை வாழ்வதற்கான ஒரு சிறந்த நாட்டை கட்டமைப்பதற்கான வேலைகளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நாம மட்டும் வாழ்ந்துட்டு போனா போதாது, நம்ம அடுத்த தலைமுறை நல்லபடியா வாழணும். ஒரு தனி மனிதன் தன்னுடைய வீட்டை தயார் பண்ணலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு மகிழுந்து வாங்கலாம், படிக்கலாம், ஒரு வேலைவாய்ப்பு பெறலாம், ஒரு நிலம் வாங்கலாம், கொஞ்சம் விவசாயம் பண்ணலாம். இதுதான் வந்து தனிப்பட்ட மக்கள் பண்ணக்கூடிய வேலை. ஆனால் நாம இந்த நிலத்துல தான் உலவுறோம். இந்த நிலத்துல நாம நாமளும் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய சந்ததிகளும் வாழ்வதற்கான ஒரு சிறந்த நாட்டை கட்டுவதற்கான வேலை தான் நாம் தமிழர் கட்சி செய்திட்டு இருக்கு. அப்ப இதை எனது அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாட்டை கட்டுறது தனி நபரால முடியாது, ஒட்டுமொத்த மக்கள் சேர்ந்தாதான் முடியும். அப்போ இந்த எண்ணத்தோடைய எண்ணத்தோடு இந்த செயல் திட்டத்தோடு களம் காணக்கூடிய செயல் செயல் செய்வதற்கான செயல் செய்வதற்காக தயாராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, உங்களுடைய சந்தேகங்கள் அத்தனை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ம்.
சந்தேகங்கள் நிவர்த்தி அடைந்த பிறகு உங்களுடைய ஆதரவு தேவை. அந்த ஆதரவு இருந்தால்தான் இந்த ஒரு பெரும் கனவை நிறைவேற்ற முடியும். அதை எனது அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கனவை நிறைவேற்றுவதற்கு இடையூறாக தடைகளாக பல்வேறு விடயங்கள் வரும் குறுக்கே. அதை அதை அனைத்தையும் நீங்கள் நன்கு இனம் கண்டு எது சரி அப்படின்ட்டு கண்டறிந்து அந்த சரியான பாதையில் எம் மக்கள் அணிதிரள வேண்டும். நாம் தமிழராக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் இது நிச்சயம் சாத்தியம். அதை புரிந்து செயலாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஓகே, இந்த தொகுதிக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்ட கேள்விக்கு இங்கே கொடுத்த பதிலே வந்து இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாற்று கட்சியினராக இருந்தாலும் சரி, யாருமே சொல்லக்கூடாது. யார் யார்கிட்டையுமே திடீர்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அளவு ஃபிங்கர் டிப்பில் மக்கள் பிரச்சனைகளையும் அதுக்கான தீர்வையும் நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கீங்க. அது கூடவே வந்து அண்ணன் வந்து கட தொடர்ந்து ரெண்டாவது முறையாக ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஓகே, இந்த பயணம் ஒரு வெற்றி பயணமாக உங்களுக்கு அமையட்டும். வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுக்கும் வரப்போகிற ஒரு தேர்தல் வெற்றிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு நேர்காணலில் நிச்சயமாக சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி. நாம் தமிழர்.